மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். உங்களுடைய அன்புக்கு ஒரு எல்லையே இல்லை. எனக்கு நிறைய வாட்ஸ்அப் மெசேஜஸ், நிறைய கால்ஸ், என்னால் நிறைய கால்ஸ் எடுத்து பேச முடியல. ஏன்னா கொஞ்ச நாளாகவே என்னுடைய ஃபோனை நான் வந்து சைலண்ட்டில் போட்டிருக்கேன். ஏன்னா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மெடிடேஷன் பண்ணுறது, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பிரசன்ன ரீதியாக நான் இன்னும் பல பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கேன். அதனால் என்னால் ஃபோன் கால்ஸை அட்டன் பண்ண முடியல. யாரும் கோச்சுக்காதீங்க. அது ஒரு அன்பான வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். என்கிட்ட ஏதாவது நீங்கள் வந்து பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் போடுங்க. இல்லைன்னா இன்றைக்கி கூகுள் மீட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீட் வந்து நம்ம குழுவில் அரேஞ்ச் பண்ணுறாங்க. நம்மளுடைய ஜீவநாடின்னு சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணாதவங்க கீழே மோர்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. அது மூலிமா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துக்கோங்க. நைட் 8:30 மணிக்கு பேசலாம். கிட்டத்தட்ட நேற்று 10:30 மணி வரைக்கும் நான் பேசிகிட்டு இருந்தேன் நிறையா நண்பர்களோட. ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. இன்றைக்கி மறுபடியும் பிரசன்னத்தை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். பிரசன்னம் நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்கிறத சில சம்பவங்கள் மூலியமாக நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கோயம்புத்தூரில் ப்ரூக் ஃபீல்ட்ஸ் அப்படின்னு ஒரு மால் இருக்குங்க. கோவை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். மற்றபடி அந்த மாலை பற்றி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. செய்தி ஊடகங்களில் வந்திருக்கு, நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ப்ரூக் ஃபீல்ட்ஸ்க்கு ஒரு நாள் நான் என்னுடைய ஃபேமிலியோடு நான் போகிறேன். அந்த ப்ரூக் ஃபீல்ட்ஸில் ஒரு 4 விதமான ஒரு சினிமா ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. அங்கே நாங்கள் ஒரு சினிமா பார்க்க போகிறோம். இது நடந்து ரொம்ப வருடங்களாச்சு. என்ன சினிமாவுக்கு போகிறதுக்கு சில நேரங்களில் நேரம் இருப்பதில்லை. நேரம் கிடைக்கும் போகும்போது வீட்டில் கூப்பிட போகும்போது நேரம் இருந்தால் போவேன். ஆனால் பொதுவாக நான் ஒரு சினிமா பிரியர்னு சொல்கிறத நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நல்ல படங்கள் என்றைக்குமே ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையோட திரையுலகம் இயங்கிக் கொண்டிருக்குன்னு சொல்கிறது அது எனக்கு ஒரு சந்தோஷம்தான். பிரசன்னம் ஏன் இந்த மாலுக்கு நான் கொண்டு வரேன்னா, பொதுவாக மால் அப்படின்னாவே புதனை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். சுக்கிரனும் புதனும் இணைந்தால்தான் மால் என்கின்ற ஒரு வார்த்தை நம்மளுக்கு வரும். எப்பயுமே அன்னைக்கான நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் வந்து பார்க்கறது உண்டு. அப்போது நான் பிரசன்ன சேட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்க்க போகும்போது இன்றைக்கி நம்ம ஏதாவது ஒரு இறந்து போன ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். நம்ம மால்குள்ளே போயிருக்கோம், கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரத்தில் இது நடக்கும் அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கேன். எப்பயுமே கிரகங்களுக்கும் எனக்கும் சில போட்டிகள் இருக்கும். எப்படி கிரகங்கள் நம்மளுக்கு உணர்த்துது, நம்ம எதையுமே கண்டுக்காமல் நேராக மாலுக்கு போகிறோம், சினிமா பார்க்குறோம், வீட்டுக்கு வரோம், அதை மட்டும் இருக்கணும், வேறு எதையுமே மனசில் நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் போகிறேன். கரெக்டாக ஒரு கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களா ஒரு கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. நானும் என்ன பண்ணுறேன், நின்றுட்டுருக்கேன், வெளியே நின்றுட்டுருக்கேன். அங்கே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் 2-3 பேர் வந்து அவங்க கூட பேசிகிட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி ரெஸ்ட் ரூம் போகலான்ட்டு ரெஸ்ட் ரூம் போகிறேன். போகும்போது அங்கே ஒரு அம்மா மாஃப் போட்டு தேய்ச்சிட்டு இருந்தாங்க.
நான் கேட்டேன், இந்த மாதிரி நீங்கள் மாஃப் போட்டிருக்கீங்க, நான் போகலாமா? ஏன்னா மெனக்கெட்டு அவங்க வந்து மாஃப் போட்டுட்ருக்காங்க. நம்ம வந்து காலம் நடந்துட்டு போனால் மறுபடியும் அவங்க துடைப்பாங்க இல்லையா? நம்ம ஒரு சிரமத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர். நான் கேட்குறேன், அம்மா உங்க போகலாங்களா? தாராளமாக போங்க ஐயா, ஏங்க இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சிரிச்சுட்டே அப்படி சொல்கிறாங்க. கரெக்டாக நான் போயிட்டு அந்த ரெஸ்ட் ரூம் கதவை திறக்கிறேன். அந்த அம்மா திரும்ப ஐயா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்கம்மான்னு, ஐயா அங்கே ஒரு எலி செத்து கிடக்குது அப்படின்றாங்க. நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, இப்போது ஏதாவது ஒரு இறந்து போன ஒரு விஷயத்த நான் பார்க்கணும் அப்படின்னு. நான் கதவை திறக்கிறேன், அந்த அம்மா சொல்கிறக்கும் நான் கதவை திறக்க எலி செத்து கிடக்குது. ஒரு 2 நிமிஷங்க ஐயா, நான் வந்து க்ளீன் பண்ணிடுறேன். இங்கே நான் கீழே வந்து டிபார்ட்மெண்ட்டு ஸ்டோர் இருக்கிறனால எலிகள் கொஞ்சம் இருக்குது, மேலே ஏதோ ஒன்று வந்திருக்கு போல் இருக்குங்க ஐயா, 2 நிமிஷம் க்ளீன் பண்ணிடுறேங்க ஐயா அப்படின்னு. அப்போ தான் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரைக் ஆச்சு. கிரகங்களுக்கு உடனே காது கேட்டுரும். எனக்கு வந்து ஒரு அன்றாட வாழ்க்கையில் கூட கிரகங்களுடைய ஆதிக்கம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறத ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பிரசன்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் பிறந்த கால ஜாதகத்தில் விட்டுறலாம். ஏன்னா நம்ம பிறக்கும் போது என்ன கிரக நிலைகள் இருக்கோ அதுவே நம்மளுக்கு பூரண பலன்களை கொடுக்கும். ஆனால் தற்காலிக பலன்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எதிர்கால பலன்களை மிக துல்லியமாக சொல்லக்கூடிய விஷயம் இந்த பிரசன்ன முறை. இந்த பிரசன்னத்தில் ஒரு வார்த்தை கூட தப்புனதே இல்லைங்க, ஒரு வார்த்தை கூட தப்புனதே கிடையாது. அந்த அம்மா சொல்லும் போது எனக்கு அப்படி ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு, அப்படி ஒரு மெய்சிலிருந்துருச்சு. நம்ம முன்னோர்கள் வந்து கண்டுபிடித்த அந்த கலை என்கின்ற ஒரு விஷயம் அற்புதமான ஒரு விஷயங்க. என்னுடைய குருநாதர் வடிவேல் ஐயா அவர்களெல்லாம் ஒரு நாள் முழுதும் அவரை வந்து வணங்கி வணங்கி கும்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பிரசன்னம் நிறைய அற்புதங்களை செஞ்சுருக்கு, நிறைய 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 அற்புதங்களை செஞ்சுருக்கு. சரி, நான் நடந்த விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி காலையில் நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறோம். நம்ம வீடியோ போட போகிறதுனால இந்த வீடியோவை நம்ம நண்பர்கள் பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும், அவங்களுக்கு ஒரு ஓரலாக ஒரு பிரசன்னம் சொல்லலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து பிரசன்னம் போட்டு காலையிலேயே பார்த்துட்டேன். அதை ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டுட்டேன். இருந்தாலும் ஒரு நீண்ட வீடியோவாக போட்டால் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும் அப்படின்னு. பொதுவாக இன்றைக்கி கும்பராசிக்காரங்க, அப்புறம் மிதுன ராசிக்காரங்க, கடக ராசிக்காரங்களுக்கு ஒரு மனதில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி அவங்கள அறியாமல் ஒரு பயம் இருக்கும். இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் பயம் இருக்கும். கும்பம், மிதுனம், கடகம்.
இந்த கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் திடீர்னு வந்து மனோபயம் வந்து இன்னைக்கு நாளுக்கு ஏற்படும். மிதுனத்துக்கும் ஏற்படும், கடகத்துக்கும் ஏற்படும். கடகத்துக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். பொதுவாக இந்த கடகராசிக்காரங்க தன்னுடைய ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கணும். கண்டிப்பாக அவங்களுக்கு இடம் சார்ந்தோ வீடு சார்ந்தோ தொந்தரவுகள் ஏற்படும். டாக்குமெண்டெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய கடகராசியை நோக்கி கோச்சாரத்தில் கேது வந்து கொண்டிருக்கிறார். ஆல்ரெடி கும்பத்தில் ராகு இருக்கிறார், மறந்துடக்கூடாது. இப்போ சிம்மத்தில் தான் கேது இருக்கார். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தோடைய வேலையும் கேது செய்வார். எப்போதுமே ஒரு கிரகங்கள் தன்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ராசிகளும் கட்டுப்படுத்தும். இந்த சர்ப்ப கிரகங்களுடைய வேலையே அதுதான். அப்போது இந்த கும்பராசிக்காரங்களுக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கும் கடகராசிக்காரங்களுக்கும் இன்றைக்கி ஒரு இனம் புரியாத ஒரு பயம். மீன ராசிக்காரங்களுக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கும் வேலை சம்பந்தப்பட்ட பயம் இன்னைக்கு இருக்குங்க. வேலை மாற்றம், வேலை சம்பந்தப்பட்ட பயம், ஏதோ ஒரு கலக்கம் இருக்கும். இன்னைக்கு 4 விதமான கொஷின் தான் எனக்காகட்டும், இதை பார்க்குறக்கு உங்களுக்காகட்டும், இல்லையா உங்கள் குடும்பத்தில் இல்லை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த 4 கொஷின் தான் இருக்கும். 4 கொஷின் என்னென்னா, ஏதோ ஒரு மனசு ஒரு மாதிரி பாரமாக இருக்குது, நம்பர் 1. ரெண்டாவது, இன்றைக்கி நம்ம வந்து சாப்பிடக்கூடிய ஃபுட்டு, ரெகுலராக சாப்பிடக்கூடிய ஃபுட்டு இன்றைக்கி கொஞ்சம் சுவை கம்மியாகவோ நேரம் தவறியோ இன்றைக்கி சாப்பிட வேண்டிய சூழல் ஏற்படும். இது எல்லாருக்கும் நடக்கும். அதே மாதிரி இன்றைக்கி சில பேருக்கு பெட்ரோல் அடிக்கணும்னு நினைப்பாங்க, அவங்க மறந்துடுவாங்க. இன்றைக்கி இந்த சம்பவங்கள் நடக்கும். நம்பர் 3. நாலாவது சம்பவம் என்னென்னா, திருமணம் சார்ந்த விஷயங்களில் யாராவது உங்ககிட்ட இன்றைக்கி பேசாமல் போகவே மாட்டாங்க. இல்லைன்னா இந்த இதுப்பட்ட சம்பவம் உங்கள் காதில் கேட்காம போகவே போகாது. ஐந்தாவது சம்பவம், நேற்று இரவு நிறைய பேர் செய்ய தூக்கம் இருந்திருக்காது. இந்த 5 விஷயங்களும் இன்னைக்கு வந்து பிரசன்னத்தில் எனக்கு சொல்லப்பட்ட விஷயம், பிரபஞ்சம் இன்னைக்கு எனக்கு உணர்த்தப்பட்ட விஷயம். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் முடிக்க போகும்போதோ, இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரோட்டுக்கு கொஞ்சம் தூரம் ரோட்டில் ஒரு 5 நிமிஷம் போய் பாருங்கள். கால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒருத்தரை நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பீர்கள். அப்போ உங்களுக்கு ஒரு மிராக்கல் இருக்கும். அப்போ இந்த ஆத்ம பிரகாஷ்னு சொல்லக்கூடிய இந்த நபருடைய முகம் உங்களுக்கு ஞாபகம் வரும். சார், மாதுளை பழம், மாம்பழம், தயிர் சாதம் இன்னைக்கு சாப்பிடுவாங்க சார். இன்னைக்கு இது நடக்கும்.
அதாவது நான் அனுபவித்த விஷயத்தை எனக்கு சொல்லியிருக்கேன். இந்த 3 ராசிக்காரங்களுக்கும், மீன ராசிக்காரங்களுக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கும் வேலை தொந்தரவு, வேலை மாற்றங்கள், ஏதாவது இந்த வேலை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வந்தே தீரும், ப்ரெஷர் வரும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் சார்? இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் மனபயம் வரும், இந்த மாதிரி டாக்குமெண்ட் பிரச்சனை வரும்னு சொல்கிறீங்க, கல்யாணம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பேச்சுகள் அவங்களுக்கு தொந்தரவுகள் இருக்குன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு கொடுத்த பணம் திரும்ப வரணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்களும் இருக்கும். சரி, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக நடக்குது, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஏதாவது ஒரு வழிபாடு சொல்லுங்க, நீங்கள் பாட்டு சொல்லிட்டு போகிறீங்க அப்படின்னு நிறைய பேர் மனதில் நினைக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா நானே இந்த காணொலியை பார்த்தாலும் இதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க பேசி நான் கேட்டேன்னு என் மனதிலும் அதான் தோணும். என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லை. இந்த மாதம் 28ஆம் தேதி, இந்த மாதம் 28ஆம் தேதி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் வெல்லம் சர்க்கரை தானமாக கொடுத்துட்டு வாங்க. நான் சொன்ன விஷயங்களுடைய வீரியம் கம்மியாகும். சரி, இந்த மாதிரி பிரசன்னம் நிறைய, அதாவது உணர்வுபூர்வமாக பேசுகிறேன். நம்ம எதையுமே பிளான் பண்ணி வச்சு நான் பேசுறதில்லை. என் மனதில் என்ன படுதோ, என்னுடைய அனுபவங்கள் எதுவோ, நான் உங்கள் முன்னாடி எப்படி உட்காந்து பேசுனா எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குமா? நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன், நீங்களும் என்னை பார்த்து கொண்டு இருக்கீங்க, அந்த ஒரு பூரிப்பில் பேசுகிறேன். சில நேரங்களில் பிரசன்னம் நம்மளுக்கு 100% நம்மளுக்கு வந்து வெற்றிகளை கொடுக்கும். அற்புதமான ஒரு கலை. இதெல்லாம் காரணம், இதெல்லாம் எனக்கு பிச்சை போட்டது அற்புத மகான் கதிரேசனையா தான். கதிரேசனையா இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. என்னுடைய அனுபவத்தையும் நான் இன்றைக்கி சொன்னேன். இன்றைக்கி நான் பார்த்த பிரசன்னத்துலேயும் மக்களுக்கு என்ன ரெமடிகள் சொல்லணும்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் சொன்னேன். குறிப்பாக இந்த ரிஷப லக்னமும் விருச்சக லக்னமும் இந்த ரெண்டு ராசி நட்சத்திர நான் ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போவாங்க, இல்லை மெடிக்கல் ஷாப்பு. சரி, தொடர்ந்து நம்ம பேசுவோம். அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களை வந்து சந்திக்கிறேன். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கமெண்ட்டை ஃபுல்லாக நான் தான் பார்க்க போகிறேன், ரிப்ளை பண்ண போகிறேன். இனி அதிகமாக நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ண போகிறேன். இன்றைக்கி கூகுள் மீட் இருக்குது, எல்லாரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் எல்லா விதமான சந்தோஷத்தை அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் மனப்பூர்வமாக கொடுக்கட்டும்.